ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். Pongal அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி Pongal வைக்கிறது அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pongal செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஐயாறு எட்டு இருபது பச்சரிசின்னு சொல்லி வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லா நமக்கு குழஞ்சி கொடுக்கும். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் ஊற போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் வந்து வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பால் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு சிட்டிகை. திராட்சை, அப்புறம் முந்திரி பருப்பு, தேவையான அளவு நெய். இந்த Pongal வந்து நான் இப்போது வெங்கல பானையில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்கல பானைக்கு பட்டை எல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து வெங்கல பானையில் தான் Pongal வைப்போம். இப்போ இந்த வெங்கல பானைக்கு வந்து விபூதி பட்டையோ இல்லை சுண்ணாம்பு பட்டையோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி விபூதியை நான் குழச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து அப்படியே இப்படி எடுத்துட்டு இப்படி ஒரு பட்டை போட்டுருங்க, அவ்வளோதான். சுற்றி ரவுண்டாகவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நாங்கள் சூரியன் சந்திரன் ரெண்டும் வரைவோம். சூரியன் வந்து சூரியன், அப்புறம் சந்திரன் இப்படி வரைஞ்சிட்டு இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம். இது மாதிரி சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த கழுத்து பகுதியில் வந்து நம்ம அந்த மஞ்சள் கொத்து கட்டுவோம். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சதுனால மஞ்சள் கொத்து எனக்கு இப்போ கிடைக்கல. அப்போ வந்து நீங்கள் மஞ்சள் கொத்து இந்த கழுத்து பகுதியில் கட்டிக்கோங்க. இப்போ Pongal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அடுப்பை சுற்றி நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டுக்கோங்க. சும்மா சாஸ்திரத்துக்கு இந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாம். இப்போ Pongal பானையை தூக்கி இதில் வச்சிடலாம்.
இப்போ அரிசியை வந்து நல்லா நான் மூணு தடவை கழுவிட்டேன். மூணாவது தடவை கழுவும் போது அந்த தண்ணியை வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு டம்ளர் தண்ணியும் பாலும் கலந்து தான் நம்ம Pongal வைக்க போகிறோம். இப்போது இந்த அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறணும்னு கிடையாது, கொஞ்சம் வாசனை வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ வாசனை வந்துருச்சு. இப்போ அதை இறக்கிட்டு ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். வறுத்து எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பை இப்போ நம்ம அரிசி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இதை இன்னொரு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வறுத்த பருப்பையும் இதுலேயே போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த வெங்கல பானையில் நான் ஃபஸ்ட்டு வந்து பால் ஊற்றிடுறேன். அரிசி கலஞ்ச தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் ஊற்றிடலேன். இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டம்ளர் கிட்ட நம்ம ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த பாலும் இந்த தண்ணியும் சேர்த்துட்டு அது இல்லாமல் ஒரு நாலு டம்ளர் நான் ஊற்றுறேன். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா Pongal குழஞ்சு வரும். இப்போ நாலு டம்ளர் கிட்ட ஊற்றிருக்கேன். மொத்தமாக ஆறு டம்ளர் ஆயிடுச்சு. இப்போது இதில் வந்து நான் கொஞ்சம் அருகம்புல் போடுறேன். முழுமுதற் கடவுள் விநாயகரை நினச்சிக்கிட்டு நம்ம இதை சேர்த்துடலாம். அரிசி கழுவின தண்ணியும் பாலும் சேர்த்தா மட்டும்தாங்க இப்படி நல்லா பொங்கி வரும். பொங்கி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பொங்கி வரும்போது நம்ம ஒரு தட்டு எடுத்து இப்படி அடித்து பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அரிசி எடுத்து ரெண்டு பக்கமும் இப்படி சுற்றிட்டு அரிசியை போடணும். இப்போ அது நல்லா பொங்கி வரட்டும். பால் பாருங்க நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைம்ல ஒரு தட்டும் கரண்டியும் எடுத்து வச்சுட்டு நம்ம பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். இப்போ நான் இதை வந்து எடுத்துடுறேன். இப்போ நான் இதை பொங்க விடலை, இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை இதில் சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி வந்து நல்லா குழையணுங்க. குழஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். குழையறதுக்கு முன்னாடியே வெல்லம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அரிசி வந்து குழையாது. நல்லா குழையட்டும். அடிக்கடி வந்து நீங்கள் இந்த மாதிரி அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக கலரி விட்டுக்கோங்க.
இப்போது இந்த அரிசி பருப்போட நான் ஊற வச்சிருக்கிற கடலைப்பருப்பையும் இந்த தண்ணியோடையே சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சிடுச்சு. இந்த மாதிரி குழஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த வெல்லத்தை சேர்க்கணும். இப்போ நான் அதில் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சிருக்கிற பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துடுறேன். Pongal வைக்கும்போது நம்ம வந்து வெல்லம் கரைச்சி எங்கள் வீட்டில் போட மாட்டாங்க, அப்படியே தான் சேர்ப்பாங்க. உங்களுக்கு வந்து வெல்லத்தில் குப்பை இருக்குது அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துடலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து கரையிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். வெல்லம் கரைஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த Pongal நல்லா ஜூஸியாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த கலர் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும் அந்த வெல்லம் வந்து கரைய கரைய. Pongal வைக்கும்போது வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி போடக்கூடாது, இப்படி பொடிச்சு தான் போடுவாங்க. அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி சாதம் குழஞ்சதுக்கு அப்புறமா தான் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வெல்லம் சேர்த்துட்ட உடனே நல்லா உருகிடும். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைய கரைய நல்லா அந்த கலர் வந்துருச்சு. இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுன்னா கரெக்ட் ஆகிடும். வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆறிடுச்சுன்னா இன்னும் நமக்கு நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நான் பொங்கலை இறக்கி வச்சிடுறேன். இப்போது நெய் ஊற்றி நம்ம முந்திரி பருப்பையும் எடுத்து வச்சிருக்கிற திராட்சையும் நல்லா பொரிச்சு இதில் போட்டுடலாம். நெய் வந்து தாராளமாகவே ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ அதில் நான் முந்திரி பருப்பை சேர்த்துடுறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் கலர் மாறினதும் இந்த உலர்ந்த திராட்சையை சேர்த்துடலாம். இப்போது இந்த சக்கரை பொங்கல்ல இதை சேர்த்துடலாம். சூப்பரான சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சக்கரை பொங்கலை நீங்களும் வந்து Pongal அன்னைக்கு செஞ்சு பாருங்க. சூப்பரான சுவையான சக்கரை பொங்கல். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். Pongal அன்னைக்கு செஞ்சுட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.